இங்கே இருக்கும் ஆனந்தன் என்பவர்கள் bjpயில் போட்டியிடுவதால் ஒரு கருத்து கணிப்பு தொலைக்காட்சியிலும் ஊடகத்திலும் யூடியூப்பிலும் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அவர் இதே உள்ளூர் பகுதியை சேர்ந்தவர். வெளிநாடுகளில் இருந்தாலும் இதே உள்ளூர் பகுதியில் அவருடைய தம்பி என்பவர் இந்த இதே பகுதியில் போன சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் வந்து அதிமுகவில் வெற்றி பெற்றவர். போன முறை உளவுத்துறை மற்றும் கீ பிரான்ச் அதிகாரிகள் எனக்கு என்னுடைய நண்பர்கள் அவர்கள் வந்து எனக்கு தகவல் தெரிவித்தார்கள். இப்போ இருக்கும் வரை நாம் தமிழர் கட்சிக்கு 30% வாக்குகள் வந்து கேரளா வந்து டிஜிட்டல் சர்வே எடுக்கிறார்கள். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் வந்து இந்த பகுதியில் இப்போதைக்கே உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து 25% நாம் தமிழர் கட்சியில் வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வந்து வாக்களிப்பு இருக்கிறது. அதுபோக இன்னும் மக்கள் வந்து ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். நாங்கள் வந்து கிராமம் சார்ந்து இன்னும் செல்லவில்லை என்று இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுகிறது. இதுபடி பார்த்தீங்கன்னா 50-60% வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தலில் வந்து வாக்களிக்க இருப்பதால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த வாக்குறுதி இருப்பதால் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இசை சீசா மதிவாணன் அவர்கள் வந்து எந்த ஒரு கோரிக்கையும் இல்லாமல் எந்த ஒரு பணம் இல்லாமல் இன்று வரை நாம் தமிழர் கட்சியில் அவர் 2011இலிருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் இருக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே பகுதியில் சொந்த வீடு கூட இல்லாத மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை சீசா மதிவாணன் அவர்கள் இந்த பகுதியில் வாடகை வீட்டில் வந்து குடியிருக்கிறார்கள். அவரும் அவர் தம்பியும் அவர் தாயார்களும் இரண்டு சகோதரிகளும் வந்து வாடகை வீட்டிலாம் குடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்கள் சொந்த வீடு கூட கிடையாது. இது எண்ணெய் சோதனை நடந்த அவர்கள் வந்து தெரியப்படுத்தி கொண்டு இவருக்கு வீட்டுக்கு வந்து சோதனை நடத்தி வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, இவருக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடைக்கவில்லை என்று கடைசியாக அவருடைய கைபேசியை மட்டும் கைப்பற்றி கொண்டு போயிருக்கார்கள். இது வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு வெற்றிக்கான குறியீடு. 50% வாக்கு வந்து 55% நாம் தமிழர் கட்சிக்கு உயரும் என்று எங்களுடைய கணிப்பு. இதுக்காக தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாங்கள் மிக விரைவாக வேட்பாளர் அண்ணன் அறிவித்து விட்டாலும் இன்னும் அறிவிக்க நேரம் இருந்தாலும் நாங்கள் களப்பணியாற்றுவதற்கு தயாராக இப்போ இறங்கிவிட்டோம். இன்று முதல் இருந்து நாம் தமிழர் கட்சி இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் மிக சரியாக களமாடி கொண்டிருப்பது என்று என்ஐஎன் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தி விட்டார்கள்.
ஆனா இந்த சோதனைக்கு வந்து எதுவும் உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது உள்நோக்கம் வந்து என்ஐ அதிகாரி வந்து மத்திய அரசை சேர்ந்தவர்கள் வந்து அவர்கள் வந்து இந்த விஸ்வநாபுரி தென்காசி வாசனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விஸ்வநாபுரியில் இங்கே இருக்கும் ஆனந்தன் என்பவர்கள் bjpயில் போட்டியிடுவதால் ஒரு கருத்து கணிப்பு தொலைக்காட்சியிலும் ஊடகத்திலும் யூடியூப்பிலும் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அவர் இதே உள்ளூர் பகுதியை சேர்ந்தவர். வெளிநாடுகளில் இருந்தாலும் இதே உள்ளூர் பகுதியில் அவருடைய தம்பி என்பவர் இந்த இதே பகுதியில் போன சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் வந்து அதிமுகவில் வெற்றி பெற்றவர் போன முறை அதிமுக பீரியடில். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அண்ணன் இசை மதிவாணன் அவர்களை வேட்பாளராக அறிவிப்பார் என்று தெரிந்து இந்த உள்நோக்கத்தில் bjpயில் உள்ளவர்களும் அதிமுக உள்ளவர்களும் திமுக நண்பர்களும் சேர்ந்து இந்த எண்ணெய் சோதனைக்கு வந்து தயாராகி உள்ளார்கள். இதற்காக நம்ம சிவகிரியில் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கோடிக்கணக்கான மணல்களை சூறையாடிய bjp கட்சிக்காரர்களும் அதிமுக உள்ளவர்களும்,
இல்ல, இந்த bjp வேட்பாளருக்கும் இந்த சோதனைக்கும் எதுவும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் நான் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
தென்காசி மாவட்டத்தில் உள்ள சிவகிரியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள பல இடங்களில் வந்து கம்மா மணல்களும் ஆற்று மணல்களும் சேர்த்து bjp நண்பர்களும் அதிமுகவும் திமுக வந்து கையாற்றல் பண்ணி இந்த செங்கச்சூழலையை வந்து நடத்தி கொண்டிருந்தார்கள் மேற்கு தொடர்ச்சி மலையாளத்தில். இதை வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மதிவாணன் அவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாக சிவகிரியில் இந்த முன்னேற்பாடு செய்தார்கள். இந்த ஏற்பாடு காரணமாக அந்த இருக்கும் பல செங்கல் சூளையை வந்து கேரளாவுக்கு ஏற்றும் செங்கல் சூளையை வந்து தடை செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியாளர் வந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் வந்து தடை செய்து விட்டார்கள். அந்த ஒரு கால் புரட்சி காரணமாக அண்ணன் மதிவாணன் அவர்கள் வந்து இந்த என்என்ஏ அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். இவர்கள் bjpயில் உள்ளவர்கள் வந்து அண்ணாமலை இந்த பகுதியில் நடைபெற்ற போது 15% ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் bjpக்கு என்று ஒரு அதிகாரிகள், அதாவது உளவுத்துறை மற்றும் கீ பிரான்ச் அதிகாரிகள் எனக்கு என்னுடைய நண்பர்கள் அவர்கள் வந்து எனக்கு தகவல் தெரிவித்தார்கள். இப்போ இருக்கும் வரை நாம் தமிழர் கட்சிக்கு 30% வாக்குகள் வந்து ராஜபாளையம் மற்றும் வாசனூர் சட்டமன்ற தொகுதி, தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகள் வந்து இருப்பதால் இந்த bjpயில் இருக்கும் திமுகவில் இருக்கும் நண்பர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த செங்கச்சொல்லை காரணமாகவும் மணல் கொள்ளை காரணமாகவும் இருக்கும் தென்காசி பகுதியில் இருக்க கல்கோரி காரணமாகவும் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த மாதிரி கல்கோரிக்கு மாநில அரசுக்கு இடையூறாக இருப்பதாகவும் மத்திய அரசுக்கு இடையூறாக இருப்பதாகவும் வந்து வந்து ஐயா இல கணேசன் வந்து ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வச்சிருந்தார். ஒரு மாநிலம் அழிந்தார் ஒரு நாடு நல்லா இருக்கும்னு சொன்னார். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு மாநிலம் அழியும் தேவையில்லை. ஒரு மாநிலம் அழியும் என்றால் அந்த மாநிலம் வந்து இயற்கையாக இருந்தாலே போதும், ஒரு நாடே நல்லபடியாக இருக்கும். இதைத்தான் வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து சொல்கிறார், அண்ணன் மதிவாணன் அவர்கள் சொல்கிறார்கள். இதைப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி பகுதியில் வந்து டிஜிட்டல் சர்வேர்கள் கேரளா வந்து டிஜிட்டல் சர்வே எடுக்கிறார்கள். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவகிரி மற்றும் புளியங்குடி, தென்காசி, கடையநல்லூர் பகுதி, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை பகுதியில் வந்து டிஜிட்டல் சர்வே எடுக்கிறார்கள். இந்த டிஜிட்டல் சர்வே என்னென்னு பார்த்தீங்கன்னா தேனி பகுதியில் 5 மாவட்ட விவசாய சங்கத்திலிருந்து ஒரு டிஜிட்டல் சர்வே எடுக்கிறார்கள். இந்த சர்வேல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா தமிழகத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்த டிஜிட்டல் சர்வே வந்து கேரளாக்குள் பயன்பாட்டுக்கு ஆகிறது. இப்போ தென்காசியில் நம்ம சிவகிரியில் இருக்கும் என்றால் சிவகிரியிலிருந்து தரணி சுகர் பேட்டரி வந்து டிஜிட்டல் ஆலையில் வந்து கேரளா மாநிலத்துக்கு உள்ளே செல்கிறது. இப்போ நம்ம செண்பகதேவி அணைக்கட்டுக்குள்ளே போகணும் என்றால் கேரளா அது வந்து செண்பகதேவி அணைக்கட்டு வந்து இப்போ கேரளா பகுதியில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். செண்பகதேவி அணைக்கட்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுடைய உரிமையில் இருக்கிறது. இதற்கான இப்போ இருப்பது என்றால் செண்பகத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டருக்கு உள்ள வந்து கேரளா வனத்துறை பாரஸ்ட் அதிகாரி இவர்களை வந்து உள்ள குடியில் போட்டு வந்து இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து எந்த மக்களையும் உள்ள அனுமதிக்க மாட்டார்கள். அந்த அணைக்கட்டு உடந்தும் நீண்ட நாள் கோரிக்கையில் ஐயா வைகோ அவர்கள் வந்து 13 வருடத்துக்கு முன்னாடி வந்து நடைபயணம் தொடங்கிவிட்டார்கள். இந்த நடைபயணம் தான் ஐயா வைகோ அவர்களும் இது வாய் திறக்கவில்லை சிவகிரியிலிருந்து. இது முழுக்கையாக வந்து நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் மதிவாணன் அவர்கள் வந்து இந்த செண்பகதேவி அணைக்கட்டுக்காகவும் இந்த டிஜிட்டல் சர்வேக்காண்டியும் வந்து போராடி கொண்டிருப்பதால் இது மத்திய அரசின் சார்பாக bjpயின் உள்நோக்கத்தோடு வந்து அண்ணன் மதிவாணன் அவர்களோடு இன்னைக்கு என்னென்ன அதிகாரிகள் வந்து சோதனையிட்டதுக்கு இதுதான் கருத்து வேறுபாடு. அண்ணன் மதிவாணன் அவர்களை எப்படியும் கைது செய்ய வேண்டும், தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது என்று ஒரு உள்நோக்கத்தில் bjpயும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருப்பதில் அவர் நட்புறவர்களை இதுதான் ஒரு முக்கிய சாட்சி என்று நான் சொல்கிறேன்.